அரசு பழங்குடியினர் உயர்நிலைப்பள்ளி மட்டத்துக்காடு இருபத்தைந்து ஆண்டுகாலம் கல்வி சேவை பணிபுரிந்து இனிதே நிறைவு நிறைவு காணும் எங்கள் பள்ளியின் ஆசிரியை திருமதி செல்வி டீச்சர் அவர்களுக்கு இன்று வழங்கும் சிறப்பு பாராட்டு மடல். மகிழ்வான வணக்கங்கள் சார், மகிழ்வான வணக்கங்கள். எமது பள்ளியின் இதயமாகவும் ஆன்மாவாகவும் இருந்த எங்களது பாசமிகு ஆசிரியை திருமதி செல்வி அவர்களுக்கு நாம் வழங்கும் பிரியா விடை தரும் நிகழ்வு. மாற்றத்தின் குறுக்கே வழியில் நாம் நிற்கும்போது இந்த சிறப்புமிக்க கூட்டத்தில் உரையாற்றுவதும் நமது கல்வி சமூகத்தின் துணையாக நின்ற அவர்களுக்கு நமது நன்றியை தெரிவிப்பதும் ஒரு மரியாதை மற்றும் மகிழ்வான தருணம். முதலாவதாக, நமது மாணவர்களின் மனதை வடிவமைக்க தங்கள் நேரத்தையும் ஆர்வத்தையும் நிபுணத்துவத்தையும் அர்ப்பணித்த ஆசிரியை திருமதி செல்வி அவர்களுக்கு உன்னதத்திற்கான உங்கள் அர்ப்பணிப்பு நமது பள்ளியின் ஒரு அழியாத முத்திரையை பதித்துள்ளது. கற்பித்த ஒவ்வொரு பாடமும் ஒவ்வொரு சவாலையும் சமாளித்து எண்ணற்ற உத்வேக தருணங்கள் நமது மாணவர்களின் வளர்ச்சிக்கு மேம்பாட்டிற்கும் பங்களித்துள்ளன. கல்வி பயணத்தில் நீங்கள் அறிவை பரப்புவதற்காக மட்டுமல்ல, வழிகாட்டியாகவும் உத்வேகத்தின் ஆதாரமாகவும் முக்கிய பங்களித்துள்ளீர்கள். உங்கள் தாக்கம் வகுப்பறைக்கு அப்பால் நீண்டு நீங்கள் தொட்டவர்களின் இதயங்களையும் மனதையும் அடைந்து அடைந்துள்ளது. உங்கள் பணியில் நீங்கள் காண்பித்த இரக்கம், அர்ப்பணிப்பு மற்றும் உற்சாகம் ஆகியவை கல்வியில் வெற்றியை மட்டுமல்ல, தனிப்பட்ட வளர்ச்சியையும் வளர்க்கும் ஒரு வளர்ப்பு சூழ்நிலையை உருவாக்கியுள்ளது. அறிவை பின்பற்றுவதில் உங்கள் உங்களின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு, ஊக்கமளிக்கும் மற்றும் ஊக்குவிக்கும் திறன் மற்றும் நேர்மறையான கற்றல் சூழலை உருவாக்குவதற்காக உங்களின் அயராத முயற்சிகள் ஆகியவை சிறந்த தரத்தை அமைத்துள்ளன. சவால்களை எதிர்கொண்டாலும் நீங்கள் பொறுமையாக இருந்துள்ளீர்கள். வெற்றியின் தருணங்களிலும் நீங்கள் எங்களுடன் கொண்டாடினீர்கள். உங்கள் கல்வி ஆர்வமே எங்கள் வகுப்பறைகளில் இருந்து வெளிப்பட்ட வெற்றி கதைகளுக்கு உந்து சக்தியாக உள்ளது.
ஆழ்ந்த நன்றியுடனும் போற்றலுடனும் உங்கள் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை நாங்கள் அங்கீகரித்துள்ளோம் அங்கீகரிக்கிறோம். நீங்கள் புதிய பயணத்தை தொடங்கும்போது, புதிய சவால்களை தழுவும் போதும், நீங்கள் வழிநடத்திய மாணவர்களின் வாழ்க்கையில் உங்கள் தாக்கம் தொடர்ந்து எதிரொலிக்கும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் மரபு சாக்போர்டுகளில் எழுதப்பட்ட பாடங்களில் மட்டுமல்ல, உங்கள் மாணவர்களுக்காக இருக்கும் பாக்கியத்தையும் பெற்றவர்களின் இதயங்களிலும் மனங்களிலும் நிலைத்திருக்கிறீர்கள். உங்கள் எதிர்கால முயற்சிகளுக்கு முழு கல்வி சமூகத்தின் சார்பாக எங்களது அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் பாதைகள் தொடர்ந்து வெற்றியுடனும் நிறைவுடனும் அதே அர்ப்பணிப்புடனும் உங்கள் காலம் முழுவதும் தொடர மனமாற வாழ்த்துகிறோம். அன்புள்ள செல்வி ஆசிரியர் அவர்களே, உங்கள் விலைமதிப்பற்ற பங்களிப்பிற்கு நன்றி. விடைபெறுங்கள். இந்த புனிதமான கற்றல் அரங்குக்குள் நீங்கள் எழுதிய அத்தியாயங்களைப் போலவே உங்கள் பயணத்தின் அடுத்த அத்தியாயமும் செழுமையாகவும் பலனளிப்பதாகவும் இருக்கட்டும். உங்கள் பாத்திரம் வாழ்நாள் முழுவதும் நிரம்பி வழியட்டும் என்று மனதார வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன், என்றும் மனநிறைவுடன், என்றும் அன்புடன். தலைமை ஆசிரியர், இருபால் ஆசிரியர்கள், அலுவலக நண்பர்கள், அரசு பழங்குடியினர் உயர்நிலைப்பள்ளி, மட்டத்துக்காடு. வா.